Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தீபாவளி ஸ்பெஷல் அதிரசம். பாகுபதம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அதிரசம் செய்ய தெரியாதவங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப அழகாக வரும். மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக இருக்கும். சுட்ட உடனே நம்ம நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கு பிறகு சாஃப்டாகிரும். இது நம்ம மிக்சி மட்டும் போதும், நம்ம அரைச்சி செய்திடலாம். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இந்த அதிரசம் செய்யறதுக்கு 2 கப்பு, அதாவது அரை கிலோ பச்சரிசியை எடுத்து நல்லா ஊற போட்டிருக்கேன். குறைஞ்சது ஒரு 4 மணிக்கூறாவது ஊறணும், அப்படின்னா தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் ஃபேனுக்கு அடியில் போட்டு நல்லா காய வச்சுருங்க. நல்லா காஞ்சிடக்கூடாது, ஈரம் இருக்கணும். பாருங்கள் இப்படி இருக்கணும். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிடலாம். 2 நேரமாக போட்டு அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள் இப்படி இருக்கணும். ரொம்ப நம்ம அந்த முறுக்குக்கு அரைக்கிறது போல் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் புட்டுக்கு அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், நம்ம நைஸான சல்லடையோட கூட ஒரு கண்ணு பெருசுள்ள சல்லடையில் சலிச்சு எடுக்கணும். இப்படி இருக்கணும் மாவு. இதில் இருக்கட்டு. இப்போ நான் இதுக்கு அரை கிலோ அரிசிக்கு 300 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இது சுத்தமான வெல்லம், கல் மண் தூசி இல்லை இந்த வெல்லத்தில். அதனால் நான் இந்த இதை எடுத்திருக்கேன். இதை நம்ம பொடியை இதில் வச்சு துருவிடலாம். அப்படின்னா சீக்கிரம் அரைப்படும் நமக்கு. பாருங்கள் இப்படி எல்லாமே துருவி எடுத்துருங்க. இல்லைன்னா பொடியாக நீங்கள் இடித்து எடுத்துருங்க. பொடியாக துருவியும் எடுத்துடலாம், நம்ம கத்தி எடுத்து எடுத்துடலாம். இப்போ என்ன இதில் 1.5 கப்பு வந்திருக்கு. 300 கிராம் கரெக்டாக 1.5 கப்பு வந்திருக்கு. இப்போது நம்ம மாவை எடுத்து மிக்சி ஜாரில் பாதி அளவு போட்டுக்கிட்டு இதில் பாதி அளவு வெல்லம், பிடிச்ச வெல்லத்தை எடுத்து போட்டுருங்க. அப்படி மிக்சி ஜாரில் நம்ம பல்ஸ் மோடில் ஒட்டி விட்டாக்கி அழகாக எல்லாம் பொடிஞ்சு எல்லாம் சேர்ந்து வந்துடும். ரொம்ப வேகமாக அரைக்காதுங்க, ரொம்ப இறுக்கி போயிடும். நம்மளுக்கு அந்த வெல்லத்தை பொடியாக நறுக்கியிருந்தோன்னா செம்மையாக இருக்கும். பொடியை நம்ம இடித்து போட்டிருந்தோன்னா சீக்கிரமாக பண்ணிடும். நம்ம கையெல்லாம் இப்போ செய்யலாம், ரொம்ப நேரம் ஆகும். பாருங்கள், எல்லா வெல்லத்தையும் போட்டுருவேன். இதில் 1 டீஸ்பூன் சுக்கு பொடி, அரை டீஸ்பூன் ஏலக்காய் போட்டு கொஞ்சம் இன்னும் பல்ஸ் மோடில் நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்படி உதிரி உதிரியாக தான் இருக்கும். அப்படி தான் அரைச்சி எடுக்கணும். நல்லா கூட கொஞ்சம் அரைச்சிங்கன்னா கெட்டியாயிரும். அதனால் பார்த்து பார்த்து அரைச்சி எடுக்கணும். இப்போ மீதி இருந்ததையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ இதில் 1 டீஸ்பூன் நெய் போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டு எல்லாமே சேர்த்து ஒன்றாட்டு பிசைஞ்சு விட்டுருங்க. நீங்கள் பல்ஸ் மோடில் இல்லைன்னா ஒரு ஸ்பீடில் தான் அரைச்சணும்.
நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடணும். இது சூடு ஒன்றும் இல்லை, அதனால் நம்ம உடனே கொஞ்சம் நெய் தடவி மூடி வச்சிடலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். என்ன எண்ணெயில் நீங்கள் செய்வீங்களோ அந்த எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மேலே போட்டு விட்டுருங்க. மேலே தடவி வச்சுருங்க. அப்படின்னாக்கி நம்மளுக்கு காஞ்சி வராமல் இருக்கும், கெடாமல் இருக்கும். பாருங்கள், நீங்கள் மாவு பிசைய சமயம் கையில் தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. அதில் இதை மூடி வச்சுருங்க. குறிப்பாக நம்ம கையில் எல்லாம் தண்ணி இருக்கக்கூடாது நம்ம பண்ண சமயம். பாருங்கள், நான் சாயங்காலமே இதை எடுத்துருக்கேன். இதை உடனடியாக பண்ணலாம். எப்படி செய்யுது பாருங்கள், நல்லா இலகி அப்படி வந்து இருக்குது. கரெக்டான பக்குவமாக இருக்கும். பாருங்கள், கரெக்டான பக்குவம் தான். உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் சுடுறதை ஒரு கரண்டி எடுத்து எடுங்க. 2 pinch baking soda. Baking soda போட்டால் தான் கொஞ்சம் பஞ்சு போல் வரும். இல்லை அப்படின்னா ரொம்ப ஹார்டாட்டு வரும். நான் முதல்ல சுட்டு பார்த்தேன், அதனால் நீங்களும் கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு சுட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா கரெக்டான அளவு. உங்களுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்குது, உருட்ட முடியல அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாக பச்சரிசி மாவு போட்டு கலந்துக்கிடுங்க. கலந்து ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் சுட்டு பாருங்கள். இப்படியே நம்ம ஒரு பெரிய பிளாஸ்டிக் கவராவது போட்டு நீங்கள் அவ்வளோயும் நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ அரிசி போட்டிருந்தா கூட இப்படியே உருட்டி எடுத்து வச்சுருங்க. வச்சுக்கிட்டு நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ நாள் நம்ம சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். இப்போது நம்ம இதை தட்டி எடுத்துருவோம் எப்படின்னு பாருங்கள். இப்படி இருக்கட்டு. இப்படி நடுவில் துவாரம் போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு துவாரம் போடாமலும் சுட்டு எடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும், அதை எண்ணெயை வடிகட்டி எடுக்க வேண்டியது வரும். இதில் எண்ணெய் அவ்வளோவாட்டு குடிக்கல. பாருங்கள், இப்படியே எல்லாம் எடுத்துருங்க. எவ்வளோ இப்படி வச்சு செய்து வைக்க முடியுமோ அவ்வளோ செய்து வச்சுருங்க. இப்போ எண்ணெய் வந்து நம்மளுக்கு ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நம்ம முறுக்குக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த சூட்டில் வரக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் குறைவாக இருக்கணும் சூடு. பாருங்கள், லேசாக ஒரு பக்கம் வந்த உடனே திருப்பி போடுங்க. பஞ்சு போல் இருக்கும். இது சரியான பக்குவம். ரொம்ப ரொம்ப அழகாக வரும். இப்படி செய்யறதுக்கு தப்பே வராது. நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்ச முடியலை அப்படின்னாக்கி நல்ல பொடியை அந்த துருவலில் துருவி நீங்கள் கையாட்டாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துடணும். நல்லா இலகி வந்துடும்.
கொஞ்சம் நேரம் ஆகும், அதனால் நான் மிக்சி ஜாரில் போட்டேன். இல்லாமல் நம்ம அந்த துருவியில் துருவுது நல்லா நைஸாக வந்துருமா, அப்போது நம்ம கையாலே பிசைஞ்சு எடுத்துடலாம். திருப்பி திருப்பி போட்டு நல்லா நிறமாக வந்தோடனே எடுத்துருங்க. இது கூட கொஞ்சம் வேக வைக்கணும். பாருங்கள், இந்த நேரத்தில் எடுத்துருங்க. நம்மளுக்கு வெல்லம் எப்படி இருக்கோ அதே மாதிரி வரும் நிறம். பாருங்கள், இப்போ அடுத்ததையும் நான் சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்கு. மேலே இப்போ கிறிஸ்பியாக தான் இருக்கும். உள்ளே போக போக நல்லா ஆறின உடனே நல்லா சாஃப்டாக இருக்கும்.
என்னது?
பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த தீபாவளிக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்ன கேட்க போகிற? என்ன கேட்க போகிற?
Thank you.